வணக்கம். யாழ் மறையலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ஹெமல்டீனா யூதாசேகர்,
ஜெரிக்ஷா ஜூட்சன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். இதயத்தின் ஆழமான உணர்வுகளை வெளிப்படுத்தும் மொழி கண்ணீர். திருத்தந்தை 14ஆம் லியோ.
யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் யாழ்ப்பாண மறைசாட்சிகள் கூத்திசை நாடகம்.
யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையத்தினால் உயர்தர மாணவர்களுக்கான கிறிஸ்தவ நாகரிக பாட வழிகாட்டல் செயலமர்வு.
வன்னி கியூடெக் நிறுவன காலநிலை விவசாய பசுமை திட்டம் கிளிநொச்சியில் ஆரம்பம்.
ஆயர் ராயப்பு யோசப் அவர்களின் நினைவாக நெடுந்தீவு பங்கில் ஆயர்கிண்ண போட்டிகள்.
இலங்கை கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் கரோல் பாடல் போட்டி.
விரிவான செய்திகள். கண்ணீர் காயமடைந்த இதயத்தின் ஆழமான உணர்வுகளை வெளிப்படுத்தும் மொழி எனவும் அது இரக்கம் மற்றும் ஆறுதலின் அமைதியான அழுகை எனவும் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். புரட்டாதி மாதம் 15ஆம் திகதி கடந்த திங்கட்கிழமை VATICAN புனித பேதுரு பெருங்கோவிலில் நடைபெற்ற ஆறுதல் அளிப்பவர்களுக்கான ஜூபிலி பங்கேற்பாளர்களை சந்தித்து உரையாற்றிய போதே மேற்கண்டவாறு தெரிவித்த திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள், ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிமொழி கூறுங்கள் என்ற கடவுளின் வார்த்தை இன்றும் எதிரொலிப்பதுடன் பலவீனம், சோகம், வலி போன்றவற்றை அனுபவிக்கும் சகோதர சகோதரிகளுடன் கடவுளின் ஆறுதலை பகிர்ந்து கொள்ள நம்மை அழைக்கின்றதெனவும் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் அழுகை நம் கண்கள், உணர்வு மற்றும் எண்ணங்களை சுத்திகரிக்கின்றதென குறிப்பிட்ட திருத்தந்தை அவர்கள், நாம் அழுவதற்கு வெட்கப்படவே கூடாதெனவும் அழுகை நமது சோகத்தையும் புதிய உலகத்திற்கான நமது விருப்பத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு வழி எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வன்முறை, பசி மற்றும் போரின் துயரத்தால் நசுக்கப்பட்டு அமைதிக்காக அல்லலுறும் மக்களின் கூக்குரல் நம்மை அவர்களுக்காக செபிக்கவும் அனைத்து வன்முறைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை நிலைநாட்டும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள சவால் விடுகிறதெனவும் குறிப்பிட்டுள்ளார்.
ஜூபிலி ஆண்டு சிறப்பு நிகழ்வாக யாழ் புனித மரியன்னை பேராலய பங்கு மக்களால் ஆற்றுகை செய்யப்பட்ட யாழ்ப்பாண மறைசாட்சிகள் கூத்திசை நாடகம் புரட்டாதி மாதம் 14ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை பேராலய வளாகத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அர்த்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் அரங்கிலும் அரங்க பின்னணியிலும் 25க்கும் அதிகமான கலைஞர்களின் பங்கு பெற்றுதலோடு ஆற்றுகை செய்யப்பட்ட இந்நாடகத்தை அருட்தந்தை பாலதாஸ் பிராயன் அவர்கள் எழுதியதுடன் அண்ணாவியார் அன்று ஜூலியஸ் மற்றும் பேராலய உதவி பங்கு தந்தை அருட்தந்தை ரொஹாண்டியோனி ஆகியோர் இணைந்து நெறியாள்கை செய்திருந்தனர். யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள், அயற்பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஒல்லாந்தர் ஆட்சியில் யாழ்ப்பாண ராச்சிய கத்தோலிக்கர் எதிர்நோக்கிய துன்பங்களையும் இலங்கை நாட்டிற்கு வருகை தந்த புனித ஜோசவாஸ் அடிகளாரின் பணியையும் டொன் பேதுருவின் கிறிஸ்தவ விசுவாசத்தை வெளிப்படுத்தும் மறைசாட்சியத்தையும் சித்தரிப்பதாக இந்நாடகம் அமைந்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையத்தின் ஏற்பாட்டில் 2025ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சையில் கிறிஸ்தவ நாகரிக பாடத்திற்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட வழிகாட்டல் செயலமர்வுகள் புரட்டாதி மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமையன்று நடைபெற்றன. நிலைய இயக்குனர் அருட்தந்தை டியூக் வின்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் யாழ் மறைமாவட்ட CATHOLIC ஆசிரியர் சங்கத்தின் உதவியுடன் இச்செயலமர்வுகள் இடம்பெற்றன. யாழ் மறைக்கோட்ட மாணவர்களுக்காக யாழ் மறைக்கல்வி நிலையத்திலும், தீவக மறைக்கோட்ட மாணவர்களுக்காக ஊர்காவற்துறை புனித அந்தோனியார் கல்லூரியிலும், இளவாலை மறைக்கோட்ட மாணவர்களுக்காக இளவாலை புனித ஹென்றி அரசர் கல்லூரியிலும், பருத்தித்துறை மறைக்கோட்ட மாணவர்களுக்காக பருத்தித்துறை புனித தோமையார் ரோக்க பெண்கள் பாடசாலை மற்றும் சாவகச்சேரி டிரிபர் கல்லூரியிலும், கிளிநொச்சி மறைக்கோட்ட மாணவர்களுக்காக கிளிநொச்சி மறைக்கல்வி நிலையம் மற்றும் இரணைத்தீவு மகாவித்தியாலயத்திலும் நடைபெற்ற இச்செயலமர்வுகளில் 200க்கும் அதிகமான மாணவர்கள் கலந்து பயனடைந்தனர்.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் கிளிநொச்சி பகுதியில் கரித்தாஸ் வன்னி கியூடெக் நிறுவனத்தால் காலநிலை விவசாய பசுமை திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. நிறுவன இயக்குனர் அருட்தந்தை சிவஜீவன் அவர்களின் தலைமையில் புரட்டாதி மாதம் 16ஆம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இவ் ஆரம்ப நிகழ்வில் மாதிரி விவசாய பண்ணை ஆரம்பித்து வைக்கப்பட்டு அதில் நீண்ட, குறுகிய மற்றும் நடுத்தர கால பயன் தரும் மரக்கன்றுகளும் நாட்டி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் நிர்வாக அலுவலர்கள், விவசாய போதனாசிரியர் மற்றும் திட்டத்தின் விவசாய பயனாளிகள் கலந்து கொண்டனர்.
MANNAR மறைமாவட்ட முன்னாள் ஆயரும் நெடுந்தீவு மண்ணின் மைந்தனுமான பேரருட்தந்தை ராயப் ஜோசப் அவர்களின் நினைவாக நெடுந்தீவு பங்கில் முன்னெடுக்கப்பட்ட ஆயர்கிண்ண போட்டிகளின் இறுதி நாள் நிகழ்வு புரட்டாதி மாதம் 14ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை பத்திநாதன் அவர்களின் தலைமையில் நெடுந்தீவு மகாவித்தியாலய மைதானத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பெண்களுக்கான கிளித்தட்டு, கரப்பந்தாட்டம், துடுப்பாட்டம் மற்றும் காற்பந்தாட்ட போட்டிகளின் இறுதிப் போட்டிகள் இடம்பெற்றதுடன் ஆயர் கிண்ணத்தை முன்னிட்டு பாடசாலை மாணவர்களிடையே நடாத்தப்பட்ட கல்விசார் போட்டிகள் மற்றும் விளையாட்டுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டன. யாழ் கரிதாஸ் கியூடெக் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை அலோசியஸ் ஆண்டோ அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கிறிஸ்து பிறப்பு விழாவை முன்னிட்டு கிறிஸ்துமஸ் கரோல் பாடல் போட்டியை நடாத்த இலங்கை கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களம் ஏற்பாடுகளை முன்னெடுத்துள்ளது. தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளில் நடைபெறவுள்ள இப்போட்டிக்கு குழுவாக விண்ணப்பிக்க முடியும் எனவும், இப்போட்டியில் பங்கு பெற்றும் ஒரு குழுவில் ஆக குறைந்தது 10 உறுப்பினர்களும் கூடியது 15 உறுப்பினர்களும் பங்கு பெற்ற முடியும் எனவும் திணைக்கள பணிப்பாளர் திருமதி சதுரி பிந்து அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்துடன் 3 நிமிடங்களை உள்ளடக்கிய புதிய படைப்பாக இப்பாடல் இருப்பதுடன் இப்போட்டியில் பங்கு பெற்றும் குழு திணைக்களம் வழங்கும் பொதுப்பாடலையும் பாட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போட்டியில் பங்கு பெற்ற விரும்புபவர்கள் குழுவின் பெயர், விலாசம், தொலைபேசி இலக்கம், வாட்ஸ்அப் செயலி இலக்கம் என்பவை உள்ளடங்களாக விண்ணப்ப படிவத்தை ஆங்கிலத்தில் தயாரித்து அதனுடன் அருட்தந்தை, முதல்வர் அல்லது நிறுவன தலைவரின் சிபாரிசு கடிதத்தை இணைத்து வருகின்ற ஐப்பசி மாதம் 10ஆம் தேதிக்கு முன்னதாக பணிப்பாளர் கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களம் 3ஆம் மாடி இலக்கம் 180 DP Jaya மாவத்தை கொழும்பு 10 என்ற முகவரிக்கு தபால் மூலமாக அனுப்பி வைக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலை வளாகத்தில் அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை சிற்றாலய வருடாந்த திருவிழாவிற்கான ஆயத்தங்கள் வைத்தியசாலை ஆன்மீக இயக்குனர் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை டிலுஷன் பியூமால் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் அங்கு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எதிர்வரும் 25ஆம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி தினமும் மாலை 4:30 மணிக்கு திருச்செப மாலையுடன் திருப்பலி இடம்பெறும் எனவும், 27ஆம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழாவும், 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6:30 மணிக்கு திருச்செப மாலையுடன் திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படும் எனவும் அருட்தந்தை டிலுஷன் பியூமால் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
ஊர்காவற்றுறை புனித அந்தோனியார் கல்லூரியின் வருடாந்த பரிசளிப்பு விழா புரட்டாதி மாதம் 17ஆம் தேதி கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்தந்தை ஆண்டன் அமலதாஸ் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் 2024ஆம் கல்வியாண்டில் கல்வி மற்றும் இணைப்பாட விதான செயற்பாடுகளில் சிறந்த முறையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கான பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் வணிகத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு நட்குலராசா உமாகாந்த் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ் கல்வி வலய ஆசிரிய ஆலோசகர் திரு பேதுருப்பிள்ளை நவராஜா மற்றும் கல்லூரியின் பழைய மாணவர் திரு ஃபெலிக்ஸ் அல்பர்ட் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர்.
இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மட மகாவித்தியாலய வருடாந்த பரிசளிப்பு விழா புரட்டாதி மாதம் 17ஆம் திகதி கடந்த புதன்கிழமை பாடசாலை பிரதான மண்டபத்தில் நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்சகோதரி அமிர்தா ஆண்டன் தேவதாசன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் 2024ஆம் கல்வியாண்டில் கல்வி மற்றும் இணைப்பாட விதான செயற்பாடுகளில் சிறந்த முறையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கான பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டன. சட்டத்தரணியும் பாடசாலையின் பழைய மாணவியுமான செல்வி செரின் சேவியர் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வலிகாம கல்வி வலய கல்வி நிர்வாகத்திற்கு பொறுப்பான பிரதி கல்வி பணிப்பாளர் திரு சிவனேசன் மற்றும் பாடசாலையின் பழைய மாணவி அருட்சகோதரி ஜாக்லின் விஜயா ஜோசப் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மறைப்பணியாளர் புனித பியோ நினைவு நாள். செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மறைசாட்சியர் புனிதர்கள் கொஸ்மாஸ் தமியான் நினைவு நாள். செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை மறைப்பணியாளர் புனித வின்சென்ட் போல் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
சுன்னாகம் புனித அந்தோனியார் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட தேசிய CATHOLIC இளையோர் ஞாயிறு மற்றும் திருச்சிலுவை மகிமை விழா சிறப்பு நிகழ்வுகள் புரட்டாதி மாதம் 14ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றன. பங்குத்தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் திருச்சிலுவை பவனியாக ஆலயத்துக்குள் எடுத்து வரப்பட்டு பங்குத்தந்தை அவர்களின் தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. திருப்பலி நிறைவில் ஆலய இளையோருக்கான ஒன்று கூடல் இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் 25 இளையோர் பங்கு பற்றியிருந்தனர்.
பண்டத்தரிப்பு பங்கில் முதலன்மை அருட்சாதனத்திற்கு தயார்படுத்தும் பிள்ளைகளுக்கான பாசறை புரட்டாதி மாதம் 14ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை பண்டத்தரிப்பு புனித பற்றிமா அன்னை திருத்தலத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை டியூக் வின்சென்ட் தலைமையிலான குழுவினர் வளவாளர்களாக கலந்து விளையாட்டுகள், குழு செயற்பாடுகள், கருத்துரைகள் என்பவற்றினூடாக மாணவர்களை நெறிப்படுத்தினர். இந்நிகழ்வில் 13 மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
பாஷையூர் புனித அந்தோனியார் ஆலயத்தில் பிள்ளைகளுக்கான உறுதி பூசுதல் அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்குத்தந்தை அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் புரட்டாதி மாதம் 18ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றது. யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் 89 மாணவர்கள் உறுதிப்பூசல் அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டனர்.
முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் கப்புச்சியின் அருட்தந்தையர்களால் நடாத்தப்படும் கேபிட்டல் கேம்பஸில் தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்பவியல் கற்கை நெறியை நிறைவு செய்த மாணவர்களுக்கான NVQ3 தர இறுதித் தேர்வு புரட்டாதி மாதம் 12ஆம் திகதி கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இப்பரீட்சைக்கு 16 மாணவர்கள் தோற்றி அனைவரும் சித்தியடைந்துள்ளனர். அத்துடன் கேபிட்டல் கேம்பஸின் புதிய கற்கை நெறிகளுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாக இயக்குனர் அருட்தந்தை டேவிட் டொமினிக் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
கனடா டொரண்டோ புனித ஆரோக்கிய அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை சார்ல்ஸ் கொலின்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் புரட்டாதி மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 13ஆம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றதுடன் நற்கருணை விழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மைய இயக்குநரும் திருமறை கலாமன்ற உதவி நிர்வாக இயக்குநருமான அர்த்தந்தை ANTON STEPHEN அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். நற்கருணை விழா திருப்பலி நிறைவில் கனடா திருமறை கலாமன்றத்தின் ஏற்பாட்டில் திருமறை கலாமன்ற இயக்குனர் அர்த்தந்தை ஜெயசேகரம் அவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வும் இடம்பெற்றது. கனடா திருமறை கலாமன்ற தலைவர் திரு யசிதரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அர்த்தந்தை அவர்கள் பொன்னாடை அணிவிக்கப்பட்டு கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், கனடா டொரண்டோ மிசிசாகா புனித பற்றிமா அன்னை தமிழ் ஆன்மீக பணியக பரிபாலகர் அர்த்தந்தை கனிசியஸ் ராஜ், அர்த்தந்தை சார்ல்ஸ் கொலின்ஸ், அர்த்தந்தை ANTON STEPHEN, மன்ற அங்கத்தவர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 3:30 மணிக்கு திருவிழா திருப்பலி இடம்பெற்றதுடன் திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருவிழா திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சொரூப பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றன. இவ்வழிபாடுகளில் ஏராளமான இறைமக்கள் கலந்து சபித்தனர்.
திருச்சிலுவை கன்னியர் சபை அருட்சகோதரிகளால் முன்னெடுக்கப்பட்ட திருச்சிலுவை மகிமை விழா சிறப்பு நிகழ்வுகள் புரட்டாதி மாதம் 14ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை சபையின் யாழ்மறை மாவட்ட பணித்தளங்களில் நடைபெற்றன. யாழ்ப்பாணம், பரந்தன், எழுதுமட்டுவாழ் ஆகிய பணித்தளங்களில் சிறப்பு திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்கப்பட்டன.
கரவெட்டி பங்கு துன்னாலை புனித சதா சகாய அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை விஜிண்டஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் புரட்டாதி மாதம் 14ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 13ஆம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை ரவிராஜ் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை ஆனைக்கோட்டை பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுரட்னம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
கட்டைக்காடு பங்கு பூனை தொடுவாய் வேளாங்கண்ணி அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை விமலசேகரன் வசந்தன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் புரட்டாதி மாதம் 14ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 13ஆம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் பல்கலைக்கழக ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை மைக் டொனால்ட் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை பங்கு தந்தை அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
மாணவர்களின் விற்றல் வாங்கல் நடவடிக்கைகளை மேம்படுத்தும் முகமாக MANNAR மறைமாவட்டம் வவுனியா புனித ஆறாம் பவுல் ஆங்கில பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட சந்தை நிகழ்வு புரட்டாதி மாதம் 18ஆம் 19ஆம் தேதிகளில் பாடசாலை வளாகத்தில் நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்தந்தை அருட்குமரன் அவர்களின் தலைமையில் உதவி அதிபர் அருட்தந்தை விமல் ரோய் அவர்களின் உதவியுடன் நடைபெற்ற இச்சந்தை நிகழ்வின் முதல் நாள் நிகழ்வை பாலர் பாடசாலை மாணவர்களும் இரண்டாம் நாள் நிகழ்வை ஆரம்ப பிரிவு மாணவர்களும் முன்னெடுத்தனர். முதல் நாளன்று வவுனியா தெற்கு கல்வி வலய கல்வி அபிவிருத்திக்குரிய பிரதி கல்வி பணிப்பாளர் திரு போல் அமல்ராஜ் அவர்களும், இரண்டாவது நாள் வவுனியா உதவி பிரதேச செயலாளர் திருமதி உமாநந்தினி புவனராஜன் அவர்களும் பிரதம விருந்தினர்களாக கலந்து சந்தை நிகழ்வை ஆரம்பித்து வைத்தனர். இந்நிகழ்வில் வவுனியா மறைக்கோட்ட முதல்வரும் வேப்பங்குளம் பங்கு தந்தையுமான அர்த்தந்தை டெஸ்மன் ஆஞ்சலோ, மதோ வைத்த குளம் சபமாலைத்தாசர் சபை குழும தலைவர் அர்த்தந்தை நிர்மலராஜ், அருட்சகோதரிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு மறைமாவட்டம் பெரிய கல்லாறு புனித அருளானந்தர் ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டதன் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஆலய நிர்வாக சபையினரின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாம் புரட்டாதி மாதம் 14ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஆண்டன் டெரன்ஸ் ராகல் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் உதிரம் கொடுத்து உயிர் காப்போம் எனும் கருப்பொருளில் இடம்பெற்ற இவ்ரத்த தான முகாமில் 36 வரையான குருதி கொடையாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தார்கள்.
மட்டக்களப்பு மறை மாவட்டம் சொறிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தல வருடாந்த திருவிழா திருத்தல நிர்வாகி அர்த்தந்தை சுலக்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் புரட்டாதி மாதம் 14ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 13ஆம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை இருதயபுரம் பங்கு தந்தையும் மறைமாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழு இயக்குநருமான அர்த்தந்தை கிளமன் அன்னதாஸ் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருவிழா திருப்பலி நிறைவில் திருச்சிலுவை பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றன. இலங்கையில் அமைக்கப்பட்ட முதலாவது திருச்சிலுவை ஆலயம் இது என்பதுடன் இயேசு அறையப்பட்ட திருச்சிலுவையின் ஒரு பகுதி இந்தியா நாட்டின் கோவை நகரிலிருந்து எடுத்து வரப்பட்டு திருத்தலத்தில் வைக்கப்பட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
பதுளை மறை மாவட்டம் நாயபத்த வேளாங்கண்ணி அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை பேட்ரிக் இதயகுமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் புரட்டாதி மாதம் 14ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 7ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 13ஆம் திகதி சனிக்கிழமை காலை இறந்த விசுவாசிகளுக்கான சிறப்பு திருப்பலியும் தொடர்ந்து மாலை நற்கருணை விழாவும் இடம்பெற்றன. நற்கருணை விழா திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சுரூப பவனி நடைபெற்றது. திருவிழா மற்றும் நற்கருணை விழா திருப்பலிகளை பிரான்சிஸ்கன் சபை அருட்தந்தை பெனடிக்ட் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
கனடா மொன்றியல் மீட்பின் அன்னை மறைத்தல பங்கு தந்தை அர்த்தந்தை ஜேம்ஸ் சிங்கராயர் அவர்களின் அன்பு தாயார் திருமதி லூட்ஸ் கருணாதிராஜா அவர்கள் புரட்டாதி மாதம் 14ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை இறைவனடி சேர்ந்தார். அருட்தந்தையின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதுடன் இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இதயத்தின் ஆழமான உணர்வுகளை வெளிப்படுத்தும் மொழி கண்ணீர். திருத்தந்தை 14ஆம் லியோ.
யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் யாழ்ப்பாண மறைசாட்சிகள் கூத்திசை நாடகம்.
யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையத்தினால் உயர்தர மாணவர்களுக்கான கிறிஸ்தவ நாகரிக பாட வழிகாட்டல் செயலமர்வு.
வனி கியூடெக் நிறுவன காலநிலை விவசாய பசுமை திட்டம் கிளிநொச்சியில் ஆரம்பம்.
ஆயர் ராயப்பு யோசப் அவர்களின் நினைவாக நெடுந்தீவு பங்கில் ஆயர்கிண்ண போட்டிகள்.
இலங்கை கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் கரோல் பாடல் போட்டி.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ஹெமல்டீனா யூதாசேகர்,
ஜெரிக்ஷா ஜூட்சன்.